அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா? இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனிகள் முடிந்திருந்தாலுமே கூட மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களே வந்து சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிறைய விஷயங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் பண பிரச்சனைகள், அதே போல் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக குடும்ப சூழ்நிலைகள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து அவர்கள் சமாளிக்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு பிரச்சனையாக தொடர்ந்து அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ இந்த ஒரு நிலைகளானது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தொடருமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதர்களுக்கு அதற்கு மாற்று வழிகள் வந்து ஏற்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படணும், அதே போல் உங்களுக்கு முன்னேற்றங்கள் காணணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை இருக்கக்கூடிய இந்த சூழலே நிலவ போகுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். அதாவது பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான இந்த வார ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து சந்திக்க போகிறாங்க, அவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த ஏழு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் சிம்ம ராசியில் ஆட்சி பெற்று அமர இருக்கிறார். அதோட புதன் சுக்கிர பகவானோடு சேர்ந்து புதாத்திய ராஜயோகங்கள், சுக்கிர ஆதித்ய ராஜயோகங்கள், மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கையினால் உருவாகக்கூடிய யோகங்கள் உருவாக இருக்கிறது. அதனால் இதனுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்களும் ஏற்படுகிறது. அந்த வகையில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வேலையில் திருப்தி ஏற்பட நீங்கள் பொறுப்புகளை ஏற்க வேண்டும். மிகுந்த முன்னெச்சரிக்கை மற்றும் கவனத்துடன் முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டங்கள் இது. கடந்த கால முதலீடுகளுக்கு மற்றொரு மறு ஆய்வுகளானது இப்பொழுது தேவை. அதே போல் மற்றவர்களை வந்து பார்த்திங்கன்னா வசீகரிக்கக்கூடிய உங்களுடைய திறமைகள் உங்களை வெளிச்சத்தில் வைக்கும்.
நீங்கள் ஒரு புதிய முயற்சியில் இப்பொழுது முதலீடு செய்ய திட்டமிட்டால் சிறிய காரணிகளை வந்து பார்த்திங்கன்னா கவனிக்க வேண்டும். கவனித்த பின் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு முதலீடை வந்து நீங்கள் செய்ய வேண்டும். சரியான நேரத்தில் தீர்வு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சியை கொடுக்கும். இது புதியவர்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க அல்லது உறவுக்கு புதிய வாழ்க்கையை கொண்டு வர வாய்ப்பளிக்கும். உடல் ஆரோக்கியத்தை அடைய மதுவை ஒழிக்க வேண்டிய நேரங்கள் இது. மேலுமே உங்களுடைய காதல் வாழ்க்கையில் சாத்தியமான தடைகளை காண்பது இந்த வாரங்கள் உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். எனவே நீங்கள் இருவரும் எதை அடைய முடியும் என்பதில் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக வந்து இருங்கள். இந்த வழியில் நீங்கள் ஏமாற்றத்திற்கு உங்களை வந்து பார்த்திங்கன்னா அமைத்து கொள்ளலாம். உங்களுடைய உறவுகளை முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்க முடியும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். அதனால் உங்களுடைய நிதிநிலையில் சில உறுதியற்ற தன்மைகளானது இருக்குங்க. உங்கள் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் மற்றும் நீங்கள் இடமாற்றங்களானது இப்பொழுது பெறலாம். மேலுமே உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உற்சாகமானதாக இருக்கும். மன உறுதியுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களானது இப்பொழுது அனுகூலமாகும். சகோதரர்கள் உங்களுடைய யோசனையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையானது உண்டாகும். அதே போல் மாலையில் அருகிலுள்ள உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா வருகையானது உங்களுக்கு இருக்குங்க. வீட்டில் மகிழ்ச்சியானது ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையானது அவசியம். வியாபாரத்தில் விற்பனைகள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியங்களும் மேம்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையினால மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. அதேபோல் பூரடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரிகளை அணுகும் பொழுது பொறுமையானது வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மேலுமே இந்த காலகட்டங்களில் அனைத்து கடினமான பணிகளையும் எளிதாகவே நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதற்கான சூழ்நிலைகளானது இப்பொழுது உண்டாகுங்க. அதேபோல் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் பணவரவை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. வீண் செலவுகளானது உண்டாகும். எதிர்ப்புகளானது நீங்கி காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. நீண்ட தூர பயணங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க பெறலாம். அதேபோல் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகளானது வசூலாக நிதி நிலைகளானது இப்பொழுது உயரும். கடன் பிரச்சனைகளானது குறையும். தொழில் போட்டிகளானது உங்களுக்கு விலகலாம். அதேபோல் வேலை தேடுபவர்களுக்கு உத்தியோகங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகளும் வந்து சேரும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருந்த கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையலாம். குதூகலங்களானது அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இப்பொழுது நீங்கள் வாங்குவீர்கள். தொல்லைகள் நீங்கும். அதேபோல் பெண்களுக்கு எதையுமே எளிதாக வந்து செய்து முடிக்கக்கூடிய திறமையானது உண்டாகுங்க.
பயணங்களானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு யாரிடமுமே வந்து பார்த்திங்கன்னா வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் அரசியல் துறையினருக்குமே வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் வந்து போகலாம். எதிலுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்படுவது நல்லது. உடல் சோர்வுகளானது உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து எடுத்துக்கொண்ட வே காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கல்வியில் இருந்த போட்டிகளானது நீங்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கூடுதல் முயற்சியான பலன்களையே கொடுக்கும். இதுவரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் ஏற்ற இறக்கமான ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்திங்கன்னா சந்தித்து வந்திருப்பீர்கள். அது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில நெருக்கடிகள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பதாக உங்களுக்கு அமையலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. சிலருக்கு தொழில் ரீதியாக அல்லது வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் இந்த ஒரு வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் வந்து அதிகரிக்குங்க. கடினமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாதீர்கள். இதனால் நீங்கள் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். கொஞ்சம் நீங்கள் பொறுமை காப்பது அவசியம். அதே போல் உங்களுடைய கவனம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இருக்க வேண்டும். அதே போல் கூடுதல் வருமானங்கள் ஈட்டுவதில், கடன்களை அடைப்பதில் கவனத்தை வந்து செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய சிக்கலானது இப்பொழுது தீரும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினுமே கடந்த ஒரு காலகட்டங்களை விட இப்பொழுது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளானது நீங்கி இணக்கங்களானது அதிகரிக்கும். அதேபோல் விவாதங்களை வந்து கொஞ்சம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. திருமண வரன்களானது இப்பொழுது கைகூடும். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்து வந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக இடமாற்றங்கள் அல்லது வேலை மாற்றங்கள் இது போன்ற எந்த ஒரு செயலானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இந்த வாரங்களில் உங்களுக்கு மேலாளர் முதலாளி கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெடுபடியாகவே வந்து நடந்து கொள்வார்கள். வேலை பளுவும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதை நீங்கள் மனதில் கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணும் கருத்தோடு செய்வது நல்லது. அதே போல் வேலை வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களானது இப்பொழுது நிகழலாம். ஆரம்ப காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் அதிகரித்தாலுமே இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இந்த வாரங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரங்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் உங்களுடைய ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்னடைவே வந்து ஏற்படுது. அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியங்களானது மேம்படும். என்றாலுமே குடும்பத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தந்தை அல்லது தாயினுடைய உடல் நலமானது பாதிக்க வாய்ப்புகள் உண்டு.
இதனால் மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஸோ அதனால் அவர்களுடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பொறுமை காப்பது ரொம்ப அவசியம். மேலுமே தனுசு ராசி நேயர்கள் தட்சிணாமூர்த்தியை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஏழு வாரங்கள் வணங்கி வர உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.